Guys, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தை பற்றி ஒரு செம்மையான அப்டேட் சோஷியல் மீடியா ஷேர் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அமீர் கான் வந்து ஒரு வெறித்தனமான கேமியோ ரோல் பண்ணியிருந்தார் கூலி படத்துலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ இப்போ அந்த கேமியோ பற்றி என்ன விஷயம் வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம அமீர் கான் பார்த்தீங்கன்னா இதில் வந்து எந்த ஒரு அமௌண்ட்டுமே வாங்கலை. ஸோ நம்ம தலைவருக்காகவே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் அப்பியரன்ஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு ரோலை வந்து நம்ம லோக்கியை வந்து ஏற்கனவே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமீர் கான்ட்ட சொல்லும் போது அவர் ஸ்டோரியை பற்றியெல்லாம் கேட்கவே கிடையாது. ஃபர்ஸ்ட் இந்த படத்தில் நான் நடிக்கிறேன், இதுக்கு வந்து மிகப்பெரிய காரணம் வந்து தலைவர் தான், தலைவருக்காக தான் இந்த படத்தில் நான் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒரு விஷயத்தை பற்றி நம்ம லோகேஷ் பார்த்தீங்கன்னா நிறைய இன்டர்வியூல வந்து ஷேர் பண்ணி விட்டுருந்தாரு. ஸோ இப்போ அதை தாண்டி நம்மளுக்கு கிடைச்ச நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 100% வந்து இந்த படத்தில் ஒரு அமௌண்ட்டே வாங்க கிடையாது அமீர் கான் அப்படின்ற மாதிரி ஒரு ஷாக்கிங்கான அப்டேட்ஸை சோஷியல் மீடியாவில் ஃபேன்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணி விட்டு வராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இப்போ மூவி ட்ராக்கர்ஸும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணி விட்டுறாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய ஆக்டர் வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு எந்த அமௌண்ட்டுமே வாங்கலை அப்படின்றது ரொம்ப வந்து ஒரு பெரிய மனசு வேணும் கைஸ். அது வந்து தலைவருக்காகத்தான் நம்ம அமீர் கான் அவர்கள் பண்ணியிருக்காரு அப்படின்றது ஒரு உண்மையான விஷயம். ஸோ செம்மையான ஒரு அப்டேட்டாக இருக்குது இது. இந்த ஒரு அப்டேட்டை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம அமீர் கான் வந்து நிறைய படங்களில் வந்து பண்ணியிருக்காரு. ஸோ எல்லா படத்துக்கும் பார்த்தீங்கன்னா கம்மினாலும் ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் வாங்கிடுவார். ஒரு சின்ன கேமியோ பண்ணால் கூட கிட்டத்தட்ட 2 கோடி 3 கோடி வந்து வாங்குற ஒரு நடிகர் வந்து இப்போ நம்ம தலைவருக்காக எந்த ஒரு அமௌண்ட்டுமே வாங்கலைன்னு நினைக்கும் போது தெரிய லெவலில் ஒரு கூஸ் பம்ப்ஸ் கிளம்புது. ரொம்ப ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருக்குது. ஸோ இதே மாதிரி எல்லா ஆக்டர்ஸுமே இருக்கணும். ஸோ நம்ம தமிழ் படத்தில் நடிக்கிறதுக்கு இந்த மாதிரி கேமியோ ரோல்க்கெல்லாம் எந்த ஒரு அமௌண்ட்டுமே வாங்காத நடிச்சு கொடுத்தா அந்த படத்தோட வேல்யூ அப்படின்றது எங்கேயோ போகும். ப்ரொடக்ஷன் வேல்யூ பார்த்தீங்கன்னா வெறித்தனமாக இருக்கும் அப்படின்றத உண்மையான விஷயம். இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் ஜெயிலர் 2 கூலி படத்தை பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் பண்ணுறேன். Thank you very much.